இறைவனை பிரார்த்தித்து இணுவிலான் சிக்காகோ பாஸ்கரன் என்ற புனை பெயரிலே சிறுகதைகள், இசைச்சித்திரங்கள், கவியரங்குகள், சிக்காகோ தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் பணி என பல்வேறு பணிகளிலே பணிகளினால் பெருமை பெற்றிருக்கின்ற மண்ணின் மைந்தன் செல்லத்துரை சண்முக பாஸ்கரன் அவர்கள் எழுதிய வீரம் விளைந்த மண் நூல் வெளியீட்டு விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற அன்புக்குரிய கணபதி சர்வானந்தா அவர்களே, இந்த விழாவிலே பங்கு பெற்றுகின்ற எங்கள் அன்புக்குரிய பேராசிரியர் தேவராஜா அவர்களே, வாழ்நாள் பேராசிரியர் வல்லிபுரம் மகேஸ்வரன் அவர்களே, பேராசிரியர் கலாநிதி கந்தையா ஸ்ரீ கணேசன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற சுகுணராணி வெண்கரம் செயற்பாட்டாளர் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே பங்கு பெற்றுகின்ற வரவேற்புரை ஆற்ற இருக்கின்ற அபிவர்ணா அவர்களே, ஏனைய பெரியோர்களே, சபையில் இருக்கின்ற சான்றோர்களே, அன்பர்களே, நூலாசிரியர் சண்முக பாஸ்கரன் அவர்களே, அவருடைய பாரியார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். இன்று எங்கள் மண்ணிலே ஒரு வரலாற்று நாவல் அரங்கேறுகின்ற இந்த விழா சிறப்பாக அமைய முதற்கண் எங்கள் குலதெய்வங்களை பிரார்த்திக்கிறேன். நூலாசிரியரை பொறுத்தவரை என்னுடைய சிறு பராயம் முதல் நான் அவரை அறிவேன். எங்களுக்கு அவர்களுடைய வீடுதான் அயல், அவர்களுக்கு நாங்கள் தான் மருதனார் மடத்திலே அயல் துணை. அப்பொழுது நாங்கள் சைக்கிள் பழக துவங்கிய காலத்திலிருந்து அவர்கள் எங்களை என்னுடைய சைக்கிளை பிடித்து பின்னுக்கு தள்ளுவதிலிருந்து இன்று வரை என்னுடைய வாழ்வோடு இனிதே பயணம் செய்கின்ற ஒருவர். சிறு வயதிலேயே அவரை ரசிக்கின்ற வாய்ப்பு, அவருடைய நகைச்சுவையான பேச்சுக்களை கேட்டு மகிழ்ந்தோம். அவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பழைய மாணவர். இந்து கல்லூரியிலே படித்துவிட்டு அந்த காலத்திலே கையிலே ஒரு கேமரா வச்சிருந்தார். அப்பொழுது படம் எடுப்பது என்பது இப்பொழுது மாதிரி அல்ல, கஷ்டமான விஷயம்.
அப்போ அவர்கள் அந்த கேமராவிலே எங்களுடைய சிறு பராயத்திலே எங்களை எல்லாம் படம் எடுப்பார், நகைச்சுவையாக எல்லாம் பேசுவார். கலகலப்பு என்கின்ற நகைச்சுவை சஞ்சிகை இணுவிலே கலகலப்பு தீசன் அவர்களும் இவர் துணை ஆசிரியராக இருந்து வெளியிட்டார்கள். அந்த சஞ்சிகையினுடைய விலை இருபத்தி ஐந்து சதம். அந்த சஞ்சிகை எல்லோராலும் மிகவும் ரசித்து படிக்கப்பட்டது. கலகலப்பு தீசன் என்றும் கலகலப்பு பாஸ்கரன் என்றும் பேசப்பட்டு யாழ்ப்பாணத்து எழுத்தாளர்கள் விமர்சகர்களால் எல்லாம் இவர்கள் பெருமைப்பட்டார்கள். பின்பு குயில் என்ற ஒரு சஞ்சிகையை திரு பாஸ்கரன் அவர்கள் பிரதம ஆசிரியராக இருந்து நடாத்தினார். அந்த குயில் மிக பிரபல்யமாக இன்றைக்கு விளங்குகின்ற எழுத்தாளர்களை அறிமுகம் செய்தது. ஆச்சரியப்படுவீர்கள், கோகிலா மகேந்திரன் முதல் எழுதின சிறுகதை குயிலே தான். அப்பொழுது குயில் சஞ்சிகை வெளியிடப்பட்டு கோகிலா மகேந்திரன் போன்ற எளிய எழுத்தாளர்கள் அதில் எழுதத் தொடங்கினார்கள். பலர் எழுதினார்கள், பாராட்டு பெற்றார்கள். ஒரு சிறந்த ஆவணமாக குயில் விளங்குகிறது. சிரித்திரன் வெளிவந்த காலத்திலே கலகலப்பு, குயில் போன்ற இந்த சஞ்சிகைகள், இந்த ரெண்டு சஞ்சிகையும் இணுவிலே இருந்து வந்தது. அந்த பணிகளிலே அவர்கள் முன்பரமாக ஈடுபடுகிற போது நாடகத்திலேயும் அவருக்கு ஈர்ப்பு வந்தது. அப்போ ஆச்சிக்குட்டிக்கு வாய்த்த மாப்பிள்ளை என்ற ஒரு நாடகம் பட்டி தொட்டியெல்லாம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. காளிங்கன் தியேட்டரிலே அப்பொழுது அந்த மேடையிலே இந்த நாடகத்தை பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். காளிங்கன் தியேட்டர்லே தான் அந்த நாடகம் முதல் அரங்கேற்றப்பட்டது. சுரபி என்று அவருடைய நண்பர் ஐசாக் இன்பராஜா, அவர் இப்பொழுது மறைந்து விட்டார், நவாலியைச் சேர்ந்தவர், கிறிஸ்தவ சேவா ஆசிரமத்திலே இருந்து வளர்ந்தவர். அவர்களும் அந்த நாடகத்திலே பிரதானமான பாத்திரம். இவர்கள் நகைச்சுவையான நாடகம் இங்கே முடிந்து பின்பு கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரியிலே ஒரு பெரிய அரங்கிலே அந்த நாடகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலே பல இடங்களிலே, வன்னியிலே கூட அந்த நாடகம் மிக பிரபல்யமானது. மிக நகைச்சுவையான செய்திகள் சமகால சூழலை வைத்து இன்றைய நூலாசிரியர் பாஸ்கரன் அவர்களால் எழுதப்பட்டது. அத்தகைய ஒரு ஆர்வத்தோடு அவர்கள் இருந்த காலத்திலே தமிழாராய்ச்சி மகாநாடு வந்தது. உலக தமிழாராய்ச்சி மகாநாடு எழுபத்தி நாலாம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலே வந்தபோது ஊர்து பவனிகள் எல்லா ஊரிலும் இருந்து புறப்படுகிறது. இணுவில்ல இருந்து ஒரு ஊர்து பவனியை ஒழுங்குபடுத்தினார்.
இப்போ அண்ணா கோபி நிறுவனம், மில்கை கனகராஜா போன்றவர்கள் இணுவிலிருந்து தொடங்குறதுக்கு தங்களோட வாகனங்கள் எல்லாத்தையும் கொடுத்து உதவினார்கள். இவர் என்ன செய்தார் என்றால், இந்த உடுவில் பக்கத்தில் ஒரு சரியான கட்டை ஆள் இருந்தார் இருந்துச்சு. அவரை வடிவை அலங்கரித்து அவரோட கையில் ஏட்டை கொடுத்து அந்த காருக்கு மேலே ஏற்றி திருவள்ளுவர் என்று இருத்தி இணுவில் ஆஸ்பத்திரியிலிருந்து திருவள்ளுவர் புறப்படுகிறார் என்று ஒரு ஊர்வலம். உங்களுக்கு பெரிய ஆச்சரியம். நாங்கள் இப்போ பார்க்குற அந்த சிலையில் பார்க்குற மாதிரி தாடியெல்லாம் ஒட்டி குடும்பியெல்லாம் வச்சு கையில் ஏட்டோட அந்த ஊர்வலத்திலே இந்த திருவள்ளுவரை இந்த காரில் இருத்தி மலை போல் எல்லாம் செய்து திரு பாஸ்கரன் அண்ணனுடைய முயற்சி. அந்த ஊர்வலம் அந்த நேரம் மிக பிரசித்தமானது. வெளிநாட்டில் இருந்து வந்தவர்களெல்லாம் புகைப்படம் எடுத்து அதை மறுநாள் இந்த தமிழராட்சி மாநாட்டு ஊர்து பவனி அங்கே முத்தவழி மட்டும் போனது. நாங்கள் எல்லாம் சிறுவர்கள் பின்னால் போனோம். அந்த ஊர்து பவனில் பண்டாரவன்னியன் வந்தான், சங்கிலியன் வந்தான், எல்லாம் வந்தாலும் எல்லாரும் கேட்டால் இந்த திருவள்ளுவரை எங்கே தேடி பிடிச்ச நீங்கள்? அவ்வளவு நுட்பமாக ஒரு திருவள்ளுவரை அவர் ஒழுங்குபடுத்தியிருந்தார். அத்தகைய பணிகள் செய்து கொண்டிருக்கிற போதுதான் அவருடைய சகோதரன் அவரை அமெரிக்காவுக்கு அழைத்து விட்டார். எங்களுக்கெல்லாம் மிக கவலையாக இருந்தது. அவர்கள் அமெரிக்காவுக்கு போய்விட்டார்கள். அமெரிக்காவுக்கு போய் ஒரு சில ஆண்டுகளிலேயே திரும்பி வந்தார். அவரோட பணி செய்கின்ற ஒரு வெள்ளக்கார பெண்மணி, வயது போனவர், அவர் பேளி என்று எனக்கு பெயர் ஞாபகமாக இருக்கிறது, பேளியன் அந்த பெண்ணுக்கு பெயர். அவரை கூட்டி கொண்டாந்து ஆனந்த வரதனுடைய வண்டில கொண்டு சொல்லி அந்த வண்டில் ஏற்றி பேளியை எங்களை வீட்டாக கூட்டி கொண்டு வந்தார். அப்படி பாஸ்கரன் என்ன அமெரிக்காலேருந்து வந்திருக்கிறார், வண்டில் வந்திருக்கிறார். அம்மா என்னுடைய தாயார் கேட்டா, தம்பி உனக்கு இன்னும் இந்த குறும்பு முடியலையோ, எங்கே யாரை கொண்டு வந்தீங்க? வயது போனவர்கள் அந்த கேள்வி கேட்பார்கள். பேளி என்ற அந்த பெண்ணும் ஆனந்த வரதன் வண்டில் விட்டது. இவரும் இருந்து இந்த இணுவிலெல்லாம் சுற்றி போய் இந்த ஊரெல்லாம் போய் மருதனாவுடன் சந்தைக்க மரக்கறி எல்லாம் பேளி வாங்கி எல்லாம் படம் எடுத்து உங்களுக்கு பெரிய ஆச்சரியம். இங்கே வாச்சிக்குட்டிக்கு வாச்ச மாப்பிள்ளை முடிஞ்சு வள்ளுவரை ஊர்வலம் கொண்டு போய் இப்போ அமெரிக்காவிலேருந்து பேளியை கொண்டு வந்து வண்டியில் இருந்து ஊர்வலம் கொண்டு. இதுதான் அவருடைய வாழ்க்கை, நகைச்சுவை நிறைந்த வாழ்க்கை. இப்போ இந்த புள்ள பாடிச்சது அப்போ தான் நான் கேட்டேன், ஆறுன்னு மகேந்திர அண்ணனுடைய மகள் என்று சொன்னார்கள். மகேந்திர அண்ணன் இலங்கை வானொலியில் வேலை செய்தவர். அப்போ காலமே நேயர் விருப்பத்தில் இணுவையூர் பாஸ்கர் என்று துவாங்க.
ஒரு பத்து பேர பேர் சொல்லப்படும். ஓ, குவாமுத்து என்ற சகோதரத்தையும் சொல்லப்படும். அவர்கள் பாட்டு கேட்டுக்கிறார்கள். என்னுடைய மாமனார் ஒரு பிரம்மச்சாரி. அவர் ஒரு சினிமா பாட்டை இந்த குகனும் பாட்டு விரும்பி கேட்கிறாருன்னு வந்து குகனுக்கு வீட்டில் நல்ல பேச்சு. காலம் படிப்பை விட்டுட்டு பாட்டு கேட்குறதோ வேலையான. குகன் சொன்னார், இல்லை இல்லை அது பாஸ்கரன். பாஸ்கரன் நேர் விருப்பத்தில் இருந்து. அப்போ ரேடியோலாம் கஷ்டம், ஒரு சிலர் வேண்ட உள்ள ரேடியோ அப்படி இப்படி. இப்போ வீட்டில் இந்த ரேடியோவில் நடக்கிற தான் எழுதின சிறுகதை, தான் எழுதின நாடகத்தை இந்த வீட்டில் தாய் சகோதரிமாருக்கு முன்னால் கேட்காம என்ன செய்வாருண்டா, ரேடியோவை கொண்டு போய் சந்திரன் என்ற கிரேசரில் வச்சு போடுவோம். இப்போ நானே தானே போனால் தம்பி இஞ்சி வா இஞ்சி வா என்னன்று கேட்டேன். இப்போ என்னென்னு கொஞ்சத்தில் இசையும் கதையும் என்றான் போக போது வீட்டில் போடையில் அம்மாட்ட திட்டு வாங்கிறாது, வேறு வேறு கேட்போம். இப்போ கிரேசர் சந்திரன் என்ற கிரேசரில் இணுவை ஒரு பாஸ்கர் என்ற இசையும் கதை. இந்த பசுமையான நினைவுகள் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதவை. இந்த அற்புதமான நினைவுகளோடு அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றார்கள். அமெரிக்காவுக்கு என்னை அழைத்தார்கள். ரமேஷ் எப்படியும் அமெரிக்காவுக்கு வர வேண்டும் என்று. இன்றைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் அமெரிக்காவுக்கு என்னை கூப்பிட்டு சிக்காகோவுக்கு கூப்பிட்டு, சிக்காகோ தமிழ்ச் சங்கம் அப்பொழுது பல நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்ற வைத்து நான் கேட்டேன், சுவாமி விவேகானந்தன் என்று பேசிய அரங்குக்கு போகணும். கூட்டிக் கொண்டு போனாங்க. அவர் சொன்னார், எனக்கும் அந்த இடம் தெரியாது, எல்லாரும் சொல்கிறவ இன்றைக்கு உம்மால நானும் பாரு. தேடி ரெண்டு பேருமா போய் சிக்காகோவில் சுவாமி விவேகானந்தன் என்று பேசிய இடம் இப்போ ஒரு மியூசியமாக இருக்குது. அந்த தூணுக்கு பக்கத்தில் என்னை கொண்டே விட்டு படம் எல்லாம் எடுத்து சுவாமி விவேகானந்தர் தங்கின வீட்டை கேட்டு அங்கே போனோம். அங்கே தான் அன்றைய மத்தியான சாப்பாடு. ஆறு அமெரிக்க பெண்மணிகள் துறவிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் சாப்பாடு பகிர்ந்தார்கள், சாப்பிட்டார். அந்த பெண்கள் சொன்னார்கள், இந்த சிக்காகோ பெருந்தெருவில் அஞ்சு ரோட்டு போகிற பெரிய வீதிக்கு சுவாமி விவேகானந்த ஸ்ட்ரீட் என்று பெயர் வச்சிருக்கிறார்கள், அதை போய் பாருங்க. இவர் காரை எடுத்துக்கொண்டு அந்த இடத்த பார்க்கணும்னு என்னை சுற்றி சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு மைல் சுற்றுறோம். சுற்றி அந்த இடத்தை கண்டுபிடிச்சு அதை படம் எடுத்து அவர் அப்போ வேலைக்கும் ஒரு கிழமை போகல, நான் நிற்கிறேன்ட்டு பிறகு வந்து ஏர்போர்ட்டில் அழலன்னு அழுதார். இந்த ஏற்றுற போது ரெண்டு இப்போ இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முதல் நான் அமெரிக்கா பயணம். நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அமெரிக்காவை நோக்கிய ஆத்மீக பயணம் என்ற ஒரு புத்தகம் வெளியிட்டார் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில். உண்மையிலே அந்த அமெரிக்காவுக்கு நான் வர வேண்டும் என்று மிக கஷ்டப்படுத்தி அழைத்தவர் அவர்கள்.
அந்த அன்பு, அந்த உறவு தொடர்ந்து கொண்டிருக்கிற போது இதுக்கு மேலே என்ன ஆசிரியர் பேசியிருக்கு. இந்த புத்தகம் வீரம் விளைந்த மண், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரா பன்னெண்டு மணி அந்த வள்ளிபுரத்திலே கற்கோவளத்திலே ஒரு சென்றியில் நிற்குது பிள்ளை. இந்த வீரம் செறிந்த இந்த மண்ணிலே இந்த வரலாறு எழுதி முடிக்க முடியாது. இப்போ சண்முக பாஸ்கரன், நிவையூர் பாஸ்கர் எழுதியிருக்கிற வரலாறு போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்து வரலாறு. போர்த்துகேயர் ஒல்லாந்தர் முதல் வரலாறு அவர் முதல் நூலாக எழுதி, இது ரெண்டாவது வரலாறு. இந்த ரெண்டாவது வரலாறு அற்புதமான வரலாறு, தமிழ் வேந்தர்களுடைய கதை முடிகிற வரலாறு. தமிழ் வேந்தர்கள் இந்த மண்ணிலே கூட தமிழ் வேந்தர்களுக்கு நினைவு சின்னம் உண்டு. பரராஜசேகர மன்னன், சேராஜசேகர மன்னன். தமிழ் வேந்தர்கள் எவ்வளவு புலமையோடு இருந்தார்கள் என்பதற்கு நான் அன்றும் சொல்லியிருக்கிறேன். சரஸ்வதி மகால் என்ற ஒரு நூல் நிலையத்தை நாயன்மார்கட்டிலே எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே தமிழ் வேந்தர்கள் கட்டியிருக்கிறார். எல்லாம் கீழே முற்று போய் அழிந்து ஒளிந்து விட்டது. சோதிட நூலை சேராஜசேகரன் எழுதினான், பரராஜசேகரன் மருத்துவ நூலை எழுதினான். இன்றைக்கு சித்த மருத்துவ கல்லூரியினுடைய மருத்துவத்துறை மாணவர்களுக்கு மூல நூல் பரராஜசேகரம்ங்கிற மருத்துவ நூல். அது எழுதியவன் தமிழ் வேந்தன். அப்போ மன்னர்கள் எவ்வளவு புலமையானவர்களாக இருந்தாலும் அந்நிய படையெடுப்புகள் இந்த மண்ணிலே என்ன செய்தது என்பதை ஒரு நாவலாக, பாத்திரங்கள் பேசுவதாக, இது சாண்டில்யன் எழுதினார், கல்கி எழுதினார், கருணாநிதி எழுதினார். எத்தனையோ பெரியவர்கள் இந்தியாவிலே இந்திய போராட்ட வரலாறுகளை அல்லது தமிழ் வேந்தர்களை, சேர சோழிய பாண்டியனுடைய வரலாற்றை கண்டதை காதல் கொண்டதை கோலம் என்று அவர்கள் போருக்கு போனது ஒரு பெண்ணாலே காதலாலே என்றெல்லாம் எழுதினார். ஈழத்திலே இந்த போர் வரலாறுகளை ஆவணப்படுத்த வேண்டும் என்று அவருடைய அடி மனதிலே இருந்த காரணத்தினாலே சுதந்திரமாக போராட்ட வரலாறுகளை எழுத முடியாத போது ஒரு வரலாற்று பாத்திரங்களூடாக இந்த போராட்ட வரலாறுகளை எழுத முனைந்திருப்பது பாராட்டக்கூடியது. புத்தகத்துக்குள்ளே பேசுவதற்கு இங்கே பேராசிரியர் மகேஸ்வரன், ஸ்ரீ கணேசன்லாம் இருக்கிறார். நான் உள்ளே எவ்வளோ போய் எனக்கு புத்தகம் கிடைச்சி. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுகிறேன், இந்த வரலாறுகள் எழுதுகிற போதுதான் நல்ல விஷயங்கள் வெளிப்படும். செங்கியாழியார் இதிலே சில முயற்சிகள் செய்தவர். யாழ்ப்பாணத்திலே சங்கிலி மாமன்னன் இந்த மன்னருடைய வரலாறு.
அப்போ செங்கியாழியார் புத்தக வெளியீடு நான் போய் அந்த விழாவிலே பங்கு பெற்றினேன். இலக்கிய வட்டம் நடாத்தியது. செங்கியாழியார் ஒரு செய்தி சொன்னார். மானிப்பாயில் இருக்கிற ரவுக்க சந்தையை பற்றி அன்றைக்கு சொன்னார். மானிப்பாயில் இருக்கிற ரவுக்க சந்தை எப்படி வந்ததுன்னு சொன்னார். ஒல்லாந்த தளபதி, இந்த டச்சு ரோட்டு இருக்கிறதெல்லாம் அந்த ஒல்லாந்த வீரர்கள் பயணம் செய்த பாதை. அந்த டச்சு ரோட்டாலே அவங்க போனால் இந்த நவாலிலே ஒரு சந்தை இருந்தது. அந்த சந்தையிலே அப்போ எல்லாரும் குறுக்கு கட்டோடு தான் பெண்கள் இருந்து பனங்கிழங்கு விற்பார்கள், மரக்கறி விற்பார்கள். நாங்களே மருதநாடு சந்தையில குறுக்கு கட்டோடு தான் பல பேரை பார்த்தோம். அது அந்த காலம். இப்போ இந்த ஒல்லாந்த படை வீரர்கள் என்ன செய்தார்கள், இந்த நவாலி மானிப்பாய் சந்தையில போய் அவர்களோட சேட்டை விட்டு கொண்டு இருந்தார். ஒரு நாள் இந்த கேப்டன் பார்த்தான், ஒவ்வொரு நாளும் போய் இதுக்கெல்லாம் நிற்கிறாங்களோ, அங்கால போய் டியூட்டி செய்கிறாங்கல்ல, மாறு வேடத்தில் அவன் தேடி வந்தான். வந்தால் இந்த சந்தையில் இவர்கள் மேற்கெடுப்பதற்கு என்ன காரணம் என்று மறைந்து நின்று பார்த்தான். பார்த்துட்டு அவன் என்ன செய்தான், தன்னுடைய வீரர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி விட்டு தன்னுடைய மனைவியினுடைய சட்டை, அது ஒல்லாந்த பாசையிலே ரவுக்கை என்று பெயர், அதை ஒரு தடியிலே கொழுவி அந்த ரவு மானிப்பாய் சந்தையில் ஒரு மரத்தில் கட்டி விட்டான். இனிமேல் இந்த சந்தை வியாபாரத்துக்கு வாரவன் இப்படி ஒரு சட்டை தைச்சு போடணும், இல்லைன்னா சவுக்கு அடிக்கணும். அதனாலே தான் யாழ்ப்பாணத்திலேயே பெண்கள் மேற்சட்டை அணிந்த இடம் மானிப்பாய் என்பார். எப்படி அணிந்தார்கள் என்பதை செங்கியாழியார் மிக அழகாக இந்த வரலாற்றை சொல்லி இன்றைக்கும் அந்த சந்தைக்கு பேர் ரவுக்கை சந்தை. ஒல்லாந்த பாசையிலே ரவுக்கை சந்தை என்ற சொல்லு, அந்த ரவுக்கு என்ற சொல்லு ஒரு ஊர் ஒரு குறிச்சிக்கு வந்து விட்டதுன்றது இப்படி படையெடுப்புகளால் சில குறிச்சிகளுக்கு பேர் வந்ததை செங்கியாழியார் சொன்னார். அது மாதிரி தான் முத்திரை சந்தை. இது ரவுக்க சந்தை, அது முத்திரை சந்தை. முத்திரை சந்தை என்று இப்போ சொல்லுகிறார். ஒல்லாந்தர் காலத்திலே தான் யாழ்ப்பாணத்திலே முதல் முதல் உறுதி எழுதுகிற முறை வந்தது. ஒல்லாந்தர் என்ன செய்தார்கள், டச்சு உறுதி எழுதுகிற முறையை கொண்டு பெருநாள் பெருங்கை பெருவிரலிலே அடையாளம் போடுற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இனி காணி வீடு வைக்கிறேன்டான்னு என்ன வைக்கிறேன்டா, வாய் சொல்லு வேண்டாம், உறுதி எழுத வேணும், முத்திரையொட்டி இவ்வளவு பணம் கட்ட வேணும், முத்திரை சந்தைக்கு எல்லாரும் கொண்டு வர்றது அந்த முறை இருந்தது. அதில் தான் ஒல்லாந்தட்டு அலுவலகம் இருந்தது. இப்போ பின்னால் சேர்ச் இருக்குது, அந்த சேர்ச் தான் நல்லூர் கந்த சுவாமி கோயில் மூலஸ்தானம். அந்த சேர்ச்சுக்கு பக்கத்தில் ஒல்லாந்தருடைய அலுவலகம். அதில் இருந்து தான் நல்லூர் கட்டின கல்லுகளை எல்லாம் ரெண்டடி குறாலை விட்டு கோட்டை கட்டினார்கள். இதுக்கெல்லாம் பெரிய வரலாற்று ஆவணம். கோட்டையில் இருக்கிற கல்லில் பல நல்லூர் கந்த சுவாமி கோயில் கல் என்று செங்கியாழியன் எழுதி முடித்தார்.
அப்ப அந்த முத்திரை சந்தை. இப்போ எங்களுக்குள்ளே இருக்கிற இந்த ஊர்கள், இந்த பேருகள், எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற அலவாங்கு, மண்வெட்டி அலவாங்கு, அலுமாரி, சப்பாத்து, தொப்பி, பிராந்த, இந்த சொற்கள் தமிழ் சொற்கள் அல்ல. இதெல்லாம் போர்த்துகீச ஒல்லாந்த சொற்கள். இப்போ எப்படி வந்தது? இங்கே படையெடுப்பினாலே இந்த வீரம் விளைந்த மண்ணிலே அவர்கள் விதைத்து விட்டு சில சொற்களை தந்துவிட்டு போய்விட்டார்கள். அப்போ அவற்றை எல்லாம் வைத்து நல்ல புனகதை எழுதுகின்றவர்கள் சில கடமைகளை செய்ய வேண்டிய தேவை இருந்தது. செங்கியாழியான் செய்தார். செங்கியாழியான் இன்னும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தார், முடியவில்லை. இப்பொழுது அண்ணன் பாஸ்கரன் அண்ணன் அவர்கள் இந்தியாவையும் அடிப்படையாக வைத்து இந்திய சுதந்திர போராட்ட காலம், அதுக்கு நிறைய புத்தகம் இந்தியாவில் இருக்குது. இன்றைக்கு வரை சுபாஷ் சந்திர போஸ் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா வீடுகளிலையும் படம் பிரிப்பித்து வைத்திருக்கிறார்கள். சுபாஷ் சந்திர போஸ் எங்கே காணாமல் போனார், யார் அவரை கொன்றார், எப்ப நடந்தது, எதுவுமே தெரியாது. எங்கள் மண்ணிலே நடப்பது போல். அப்போ சுபாஷ் சந்திர போஸ் என்கின்ற அந்த இந்திய சுதந்திர போராட்ட உணர்வுபூர்வமான ஆயுத போராட்ட வீரனாக இருந்த சுபாஷ் சந்திர போஸை எங்கே என்று இன்னும் தான் தெரியாது. சத்தியாகிரகம் இருந்த காந்திக்கு பல நூல்கள் வந்துவிட்டது, வரலாறு வந்துவிட்டது. தலைமறைவாய் வாழ்ந்து கடைசியாக வீர உணர்வை இந்திய தேசத்துக்கு தந்து பாரத விடுதலைக்கு வித்திட்ட சுபாஷ் சந்திர போஸுக்கு எங்கே எப்போ என்ன நடந்தது? இந்த மாதிரியான போராட்ட வரலாறுகள் இருக்கிற போது அங்கே சுபாஷ் சந்திர போஸை பற்றி எழுதிவிட்டு அம் கேள்விக்குறி போட்டு முடிப்பார் இந்திய வரலாறு. ஹரன் சிங் போன்றவர்கள் தூக்கு மேடையில் பேசிய பேச்சு எல்லாம் தமிழிலே கருணாநிதி எழுதினார், தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. இது ஹரன் சிங் தூக்கு மேடையில் பேசின பேச்சு. அது கருணாநிதி தமிழில் பின்னாலே பேசினார். அது மேடையில் பேசணும்னா ஆயிரம் பேர் கைதட்டுவாங்க. தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. இந்த வீர உணர்ச்சியை கிளப்புற பேச்சு. இந்த மண்ணிலே வெறும் பேச்சாலே உணர்ச்சியை வளர்க்காமல் செயலாலே உணர்ச்சி வசப்பட்டு ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை நாங்கள் இழந்திருக்கிறோம். அதுவும் இன்னொரு காலம் வரலாறாகும். இப்பொழுது இவர் எழுதிய நூல் ஈழத்திலே தமிழ் வேந்தர்கள் காலத்திலே நடைபெற்ற இந்த யுத்த களரியலும் அதனால் ஏற்பட்ட மாற்றங்களும் போராட்டங்களும்.
கடைசி தமிழ் மன்னன் சங்கிலியன் வீரகா வீரமாகாளி அம்மன் கோயிலுக்கு முன்னாலே தான் அவனை வீழ்த்தினார். அவன் ஓங்கி எறிந்த வாள் எங்கேயோ போய் விழுந்த போது யாரோ எடுத்து ஒளித்து வீராளி அம்மன் கோயில் மூலஸ்தானத்திலே ஒளித்து வைத்திருந்தார். எனக்கு தெரிய எழுபத்தி எட்டாம் ஆண்டு அண்ணன் அமிர்தலிங்கத்துக்கு வீராளியம்மன் கோயிலே ஒரு தேர்தல் கூட்டம். அப்பொழுது அந்த குருக்கள் காளாஞ்சியோடு அந்த வாளை கொண்டு வந்து மேடையிலே கொடுத்ததை நான் பார்த்திருக்கேன். சங்கிலியனுடைய வாள் எத்தனை வருஷமாக வீராளியம்மன் கோயில் மூலஸ்தானத்திலே பாதுகாத்திருக்கிறார். இந்த மாதிரி போரும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளும் அதனால் நாம் எம் சந்ததி சந்தித்ததையும், திருநீறு பூசினால் அடி, கோயில் கும்பிட வழியில் எல்லா கோயிலும் கீழே முற்று விட்டது. எவ்வளவு துன்பங்களை இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் கோயிலே இல்லாமல் இருந்த போதும் சைவத்தை காத்தவர்கள், அகத்திலே இருந்து காத்தவர்கள் முன்னோர்கள். எனவே இது ஒரு பெரிய வரலாறு. அந்த வரலாறை படைத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் கொண்டு போய் படித்து ரசித்து அறியுங்கள். என்னை பொறுத்தவரை ஆசி சொல்லுகின்ற முடியாது. அவர் என்னை விட மூத்தவர், எனக்கே வழிகாட்டியவர். அவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த விழா முழு முடியும் மட்டும் இருக்க விருப்பம் முடியாது. துர்க்கையம்மன் கோயிலே லட்ச அர்ச்சனை இப்போ தேடிக்கொண்டிருப்பார்கள். நான் காலையிலே, நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நான்கு மணிக்கு திருக்கோணாமலைக்கு போய், இன்றைக்கு திருக்கோணாமலை கோணேஸ்வரர் கோயிலே இந்திய தூதுவர் ஆலயத்திலே இருந்து வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடாத்தி திருக்கேதீஸ்வரம் போல கோணேஸ்வரத்தையும் கட்டுமான பணியை செய்கின்ற முயற்சி இது பொழுது ரெண்டாம் கட்டமாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. இந்திய பிரதமர் வர இருக்கிறார். அப்பொழுது இந்த திருப்பணி தொடங்க வேண்டும் என்பதுதான் சிறிய எனது கோரிக்கை. அது இனி கடவுள் சித்தம். இன்றைக்கும் அந்த பணிக்காக போய் அப்படியே வந்து இப்படியே இங்கே வந்திருக்கிறேன். என்னை எல்லாரும் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது இந்த நூலாசிரியர் தம்பதிகளை கௌரவிப்பதற்கு அனுமதி கோரி அமைகிறேன்.